ஓம் நம சிவாய. வெள்ளிக்கிழமை, அழகான ஒரு காலை நேரம். ரொம்ப கம்பீரமாக அழகாக கண்ணை கவர மாதிரி இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில் ராஜகோபுரம். அழகான ஒரு பாடலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நிறைய முறை பகிரப்பட்ட பாடல் தான். ஒருமையில் உன்னை அழைத்தேன் சிறுமையும் சிரமறுத்தாய், அருமையாய் அற்புதமாய் பெருமையும் கூடிவரும் பெண்மையில் உனை தொழுதேன். திருமயிலை திருவருளை தினம் தினம் நான் தொழுதேன், பழுதாகா மனம் தா என்று அழுதழுதே வேண்டி நின்றேன். சிற்றின்பம் நாடாது பேரின்பம் உனை உணர்ந்த நான் பெற்றுவிட்ட பெருவாழ்வு நீ கற்றுத்தந்த பாடமன்றோ. பற்றுதனை விட்டுவிட்டேன் பரம்பொருள் உனையன்றி சுற்றி வந்தால் சுகம் கொடுக்க கற்பகமே உனையன்றி மற்ற ஒரு தெய்வம் உண்டோ, மாற்று ஒரு சக்தி உண்டோ? உற்ற துணை நீ இருந்தால் மற்ற துணை எனக்கெதற்கு? அறிந்தேன் இந்த அகிலாண்ட நாயகியே, எரிந்தேன் எந்தன் சுகம் தந்த சுமையெல்லாம், விரிந்தேன் இந்த எண்ணத்தின் எழுச்சியே, பரிந்தே நீ அளித்த பக்குவம் எனும் பெருவிருந்தை அருந்தியே உந்தன் கனிவுடன் கலந்துவிட்டேன். பராசக்தி பரம்பொருள்.